லா இலாஹ இல்லல்லாஹ் சாட்சி அளித்தல் அதனுடைய இரண்டாவது நிபந்தனை. ஒருத்தர் அதை ஏற்றுக்கொண்டதற்கு அடுத்த நிபந்தனை அந்த அறிவோடு, அந்த கல்வியோடு, இல்மோடு அல் யகீன் உறுதிப்பாடு இருக்க வேண்டும். எந்த மனிதன் சாட்சி அளிக்கிறானோ அவன் சொல்லுகிற சாட்சி விஷயத்தில் அவனுக்கு உறுதியாக நம்பிக்கை இருக்க வேண்டும். இது உண்மை, இது சத்தியம், இதை நான் நம்புகிறேன், என்னுடைய மனதில் இதை உறுதியாக நான் நம்புகிறேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். அது எதை குறிப்பிடுகிறதோ அதில் அவனுக்கே சந்தேகம் இருந்தால் அது அவனுக்கு எந்த பலனையும் அளிக்காது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை அப்படிங்கிறது அந்த கல்வி. அந்த கல்வியில் அவருக்கு சந்தேகம் இருக்குது, இது உண்மையில் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கும் இருக்கிறானா இல்லையா, அவன் மட்டும்தான் வணக்கத்திற்கு சொல்ல முடியுமா, வேறு ஏதோ வணக்கத்திற்குரிய இருக்கலாமோ, இப்படிலாம் அவருக்கு சந்தேகம் இருந்தது என்றால் அது அவருக்கு எந்த பலனும் அளிக்காது. அல்லாஹ் கூறுகிறார், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி சும்ம லம் யர்தாபு. நிச்சயமாக அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட முஃமின்கள் என்பவர்கள் யாரென்றால் அல்லதீன ஆமனு பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள், வ ரசூலிஹி, அவனுடைய தூதரை கொண்டு நம்பிக்கை கொள்வார்கள், சும்ம லம் யர்தாபு, அதற்கு பிறகு அவர்கள் எவ்விதத்திலும் சந்தேகம் கொள்ள மாட்டார்கள். அதை உறுதியாக அவர்கள் நம்பி விடுவார்கள். அதுல யக்கீன் இருக்கும் அவர்களிடம். சூரா அல் ஹுஜுராத் 49வது சூறாவுடைய 15வது ஆயா. அவன் சந்தேகத்தில் இருந்தால் அவன் ஒரு நயவஞ்சகன், முனாஃபிக். தான் சொன்ன ஷஹாதாவிலே அவருக்கு சந்தேகம் வந்தால் என்ன சொல்லுவோம்? அவரை முனாஃபிக்னு சொல்லுவோமே தவிர அவர் முஃமின் அல்ல, அவர் ஈமான் கொள்ளலை, அவருக்கு சந்தேகத்தில் இருக்கிறார் அவர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கூறினார்கள், ஃபமன் லகீத மின் வராஇ ஹாதல் ஹாயித், இந்த சுவருக்கு அப்பால் யாரை நீ சந்திக்கிறாயோ, நீ சந்திக்கின்றவர்கள் யாரெல்லாம் யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு முஸ்தைகினன் பிஹா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சாட்சி சொல்லி அதை உள்ளத்தில் உறுதிப்பாடு கொண்ட நிலையிலும் அதை சொல்கிறார்களோ, கல்புஹு ஃபபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, அவருக்கு அது உள்ளத்தில் அவர் உறுதியாக நம்பிக்கை கொண்டு சொன்னதுனால அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று நற்செய்தி சொல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பிய வாக்கியம் இது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோட்டத்தில் இருக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய இந்த ஹதீஸ் 51வது செய்தி. அதில் ஒரு சம்பவம் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோட்டத்தில் இருப்பாங்க. அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹை சந்திச்சிருப்பாங்க, பேசுவாங்க. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹை யார் சொல்லி அதில் உறுதிப்பாடு உள்ளத்திலே கொண்டிருந்தாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று நற்செய்தி சொல்லுன்னு அனுப்பி வைப்பாங்க. அப்போது இவங்க தோட்டத்துக்கு உள்ளே இருக்கனால சுவருக்கு அப்பால் அந்த தோட்டத்துடைய சுவர் இருக்கும் இல்லையா, அதுக்கு அந்த பக்கம் யாரை பார்க்குறே அவங்களுக்கெல்லாம் சொல்லுன்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. ஆகவேதான் இந்த வாசகத்தில் ஃபமன் லகீத மின் வராஇ ஹாதல் ஹாயித், இந்த சுவருக்கு அப்பால் யாரை நீ பார்ப்பாயோ அவர்களிடம் இதை சொல், இந்த நற்செய்தியை சொல் அப்படின்னு அனுப்பிச்சாங்க. அப்போ இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தைகினன் பிஹா கல்புஹு, தன்னுடைய உள்ளத்தில் யார் உறுதிப்பாடு கொண்ட நிலையில் இதை சொல்லுகிறாரோ என்று சொல்றாங்க. அப்போ இந்த உறுதிப்பாடு யகீன்கிற வார்த்தை அங்க இருக்குது. அப்போ உறுதிப்பாடை ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸின் மூலமாக லா இலாஹ இல்லல்லாஹுக்கு ஒரு நிபந்தனையாக, ஒரு ஷர்த்தாக சொல்லியிருக்கிறாங்க என்பதற்கு இது ஆதாரமாக இருக்குது. ஆக யாரெல்லாம் அதில் உறுதிப்பாடு இல்லாத உள்ளத்துடன் இருக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைய தகுதியற்றவர்கள். இந்த ஹதீஸ் தெளிவாயிருச்சு. உறுதிப்பாடு இல்லை, சந்தேகத்திலே ஒருத்தர் இருக்காருன்னா அவர் சொர்க்கம் போக முடியாது. லா இலாஹ சொன்னாருங்கிறக்கா அவர் சொர்க்கம் போயிட முடியாது. ஏன்னா அவருக்கு சந்தேகத்திலே தான் இருக்காரு தவிர அவருக்கு லா இலாஹுடைய அறிவு கிடைச்ச பிறகு கூட அவருக்கு சந்தேகம் தான் இருந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறது தெளிவாயிருது.